என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரவையை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரவையை எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரவை தான் எடுத்திருக்கேன். சுகர் ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். முந்திரி திராட்சை எடுத்திருக்கோம். தேவையான அளவு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கோம். ஸோ ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெய் நல்லா உருக்கத்துக்குள்ளே இந்த ஏலக்காவை மூணுத்தையும் தட்டி வச்சுக்கலாம். ஸோ நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மணக்க மணக்க நம்மளுடைய ரவா கேசரி தான் செய்ய போகிறோம். எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை. அதுக்கப்புறம் அதே கடாயில் ரவையை கொட்டிக்கலாம். ஸோ நெய்லேயே வறுத்துடலாம் நம்ம ரவையை. பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒரு ரவை வறுக்கும் போதே. ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே வறுத்துக்குங்க. மீடியமாக வறுத்தா போதும் நம்மளுடைய ரவையை. ஸோ இதுலேயே நான் மூணு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலரி கொடுத்துடலாம். நான் தனியாக வேறு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை வீதம் தான் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலாரி கொடுத்துடலாம் எல்லாத்தையுமே. பாருங்கள், கலாரிட்டு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம் இடையில இடையில. ஸோ இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒட்டாமல் வரும்போதே நமக்கு தெரியும். அந்த சமயத்தில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த ஒரு கலரும் சேர்க்கல, நேச்சுரலாக தான் நம்ம செய்கிறோம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி நம்மளுடைய ரவா கேசரி ஏ டு பி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு எசன்ஸோ எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்காம பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸ்வீட் ரெசிபி தான். நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி மாற்றிட்டு நம்ம டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கும்போது அல்டிமேட்டாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் ரெசிபி தான். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். நம்ம ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. ஸோ புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நிறைய ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில். ஒரு விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.